ஹீரோவா அதுக்கு அண்ணா வந்து தன்கோபி அண்ணா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் அந்த படத்தை பண்ணி கொடுத்தாரு சப்போர்ட்டிங் இல்ல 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 அண்ணா ஒரு பெரிய ஹீரோ நான் கேட்கும் போதே அண்ணா பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன் ஒரு பெரிய டேரக்டர் ஒரு பெரிய ஹிட் கொடுத்த டேரக்டர் பண்ணி கொடுங்க இந்த படம் கொஞ்சம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன் அதே மாதிரி ஒரு வந்து எனக்கு ரொம்ப கோஆப்ரேட்டிவா பண்ணி கொடுத்தாரு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சரக்குட்டி அண்ணன் அண்ணன் தான் வந்து கதை வசனம் இந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு முதுகெலும்பா இருந்த படத்தை எங்களுக்கு எல்லாம் வழி நடத்தினாரு அதுக்கப்புறம் கேரேஜ் அம்மா இந்த படத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு எல்லாருமே ஒரு ஒரு தூணா இருந்தாங்க இந்த படத்துல அதுக்கப்புறம் எல்லாருமே சா ஒரு ச சிங்கமொழி அண்ணன் ஆர் சுந்தரராஜன் சாரு யார்க் அண்ணன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு ராஜ்கபூர் சார் இவங்க எல்லாமே வந்து ரொம்ப சப்போர்ட்டா நாங்கள் எல்லாமே வந்து மாயாண்டி குடும்பத்தார் அந்த இவர் ராசுமுது வட்டி அந்த மாதிரி அந்த அளவில் எல்லாருமே எங்களுக்கு சப்போர்ட்டா ஒன்றா சேர்ந்து இந்த படம் வந்து உருவாக்கணும் இந்த படம் ஷூட்டிங் அப்போ ராஜ்கபூர் சார் கூட சொல்லுவார் இந்த படம் வந்து ஒரு மாயாண்டி குடும்பத்தார் நடக்கிற ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது எல்லாருமே திருப்பி ஒன்றா சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி இந்த படம் வந்து மிக சிறப்பாக ஒரு எங்களால முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஒரு பண்ணியிருக்கிறோம் இந்த படம் நான் இதுக்கு முன்னாடி வந்து கோரிப்பாளையம் முத்து குமுத்தாக படங்களை நடிச்சிருப்பேன் அதுக்கப்புறம் சாபின் ஒரு படம் திரைப்படம் வந்து இந்த ஹீரோ பண்ணி தயாரிப்பாளராக அந்த படம் பண்ணியிருக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த படம் வந்து அந்த படத்துல வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன ஒரு சரிவு அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய முயற்சிக்கு அப்புறம் தான் இந்த படம் பண்ணிருக்கிறோம் அதுக்கு வந்து அண்ணா அண்ணனும் ரவி பார்கவன் அவர்களும் வந்து நான் என்னைக்கும் நன்றி கடன் இருக்கிறேன் அதுக்கடுத்து மிகப்பெரிய அண்ணன் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட் ரொம்ப கோஆபரேட்டிவா இருந்தார் அண்ணன் அதில் எந்த மாற்றமும் இல்ல இல்லை ரொம்ப பெரிய விஷயம் அண்ணல்லாம் வந்து என் கூட இருந்து ஒன்னா இருந்து இந்த படத்தை முடிச்சது இதுக்கடுத்து எல்லாருடைய ஆதரவும் அன்பும் வேணும்னு நினைச்சு கேட்டுக்கிறேன் அண்ணன் தான் இருந்தது வணக்கம் பத்திரிக்கை நிறுவன் வணக்கம் பத்திரிகை நிறுவனம் அவங்கள நிறுவனன்னு சொல்லக்கூடாது என்னுடைய குடும்பம் தான் சொல்லணும் உங்கள் எல்லாேருக்கும் என்னுடைய படத்தை பார்த்தீங்க உங்களுக்கு ரொம்ப பொறுமையாக அது படத்தை பார்த்து உங்களுக்கு இருந்திருக்கும் இழந்திருப்பீங்க பட் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சந்திரா அவர் தான் ஹீரோ அப்புறம் வந்து சரகுட்டி அண்ணன் வந்து கதை வசனம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்டேஜ் ஏறி ஒரு சினிமா வாக்குறோன்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஒரு நல்ல கருத்து சொன்னார் அந்த கருத்து தான் எனக்கு பிடிச்சிருந்தது மேட் என்னன்னா தம்பி வந்து அப்ரோச் பண்ணோம்ல அந்த கருத்து என்னன்னா விளக்கு ஒழிப்போம் ஒழிப்போம் சொல்லிட்டு நம்ம எல்லாமே பிரச்சாரமாக பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் வந்து மது வந்து தான் இருக்குது ஊருக்கு வந்துட்டு புதுசு புதுசாக கருத்து இருக்குது முளைச்சிட்டு தான் இருக்கு அதை ஒழிக்க முடியாது சொல்ல வேண்டாம் சொல்கிறேன் நீ அதை அவாய்ட் பண்ணிட்டு போனால் அதுவே ஆனால் ஒளிஞ்சிடுவோம் அப்படின்ற ஒரு நய நயக்கருத்து ஸோ அது பிடிச்சிருந்தது அது பிடிச்சிருந்ததுனால நான் அந்த படத்தில் வந்து சப்போர்ட்டிங்காக வந்து இருந்தேன் நடித்தேன் இதுக்கு நம்ம என்ன காரணம்னா டேரக்டர் நல்லா உத்தரவு கொடுத்தாரு டீமு டீமு கொஞ்சம் மேக்கிங் அந்த இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இதுக்குள்ளே இருக்கிறதுனால அப்ப இருக்க ஒரு கட்டிங் அப்ப இருக்க உணர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு டயக்டர் ட்ரை பண்ணியிருக்காரு அது தான் சொல்லணும் படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு சில ஓவர் ரைட்டிங் பண்ணிருக்கலாம் தம்பி இயல்பு மீறி இதெல்லாம் சின்ன சின்ன குறைகள் தான் பட் கதை வாய்ஸாக நல்லா இருக்கு படம் பாருங்க உங்கள் சப்போர்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் அது மூலமா ஆடியன்ஸ் சப்போர்ட் நல்லா வரணும் தரகுட்ட வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப பிரகாஷம் சரி எல்லோரும் சேர்ந்து ரொம்ப மெனக்கிட்டு படம் பண்ணியிருக்கேங்க அவங்களோட முயற்சிக்கு சினிமாவுக்குள்ளே வந்தால் சும்மா போயிடக்கூடாதுன்றதுக்காக உறுதுணையாக எவ்வளோ நிற்கணுமோ அவன் நான் நின்றுருக்கேன் ஒரு நல்ல குட் ஃபீல் அவ்வளோவா பக்கா கமர்ஷியல்லாம் கிடையாது ஒரு குட் ஃபீல் படம் அந்த படம் அந்த ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டங்களில் நடந்த ஒரு உண்மை கதை அந்த படத்தை அந்த கதையை தான் சரக்குட்டி அண்ணன் அவர்கள் வந்து மேடை நாடகமா அந்த காலகட்டங்கள்ல வந்து போட்டுக்காரு பகுதியில அந்த கதை வந்து ஒரு அவருக்குள்ள ஒரு ரொம்ப நாளா ஒரு ஆசை இந்த படத்தை வந்து இந்த கதையை வந்து நம்ம வந்து சினிமாவா பண்ணணும் நல்ல கருத்து இது வந்து பொதுமக்களுக்கு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு அதன் மூலமா தான் அண்ணன் அப்ரோச் பண்ணி டைரக்ட் சொல்லி அந்த படத்தை நாங்கள் ஆரம்பிச்சோம் ரொம்ப சிறப்பா வந்திருக்குது அதுக்கப்புறம் அழகா சொல்லணும்னா இந்த படத்தில் வந்து ஒரு அண்ணன் டைரக்டர் வந்து ஜெய ஆர் முருகானந்தம் சொல்லிட்டு அவரை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறோம் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு சாங் நீங்க கேட்டிருப்பீங்க ரொம்ப நல்லா அழகா பண்ணியிருக்காரு தமிழ் சினிமாவில் அவர் கண்டிப்பா நல்ல இடத்துக்கு வருவார் நானும் நம்புகிறேன் அண்ணன் நீங்க எல்லாருக்கும் வணக்கம் பொதுவாக சினிமாவில் வந்து சினிமாவில் வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்தில் வந்து நகரமாகட்டும் கிராமமாகட்டும் வன்முறை கலாச்சாரம் ஜாதி பீலிங்கு இதைத்தான் வந்து அதிகமாக படங்களை நம்ம பார்த்துருக்குறோம் நான் ஒரு சினிமா படம் பார்க்குற சாரா சராசரி மனுஷன் என்னடா இது பூரா வன்முறை கலாச்சாரத்தையும் நகரத்தையும் போட்டு அதுக்கு இன்றைய இளைஞர்கள் படித்த பட்டம் பெற்ற இளைஞர்கள்லாம் வந்து வேறு லெவல் வேறு லெவல்னு சொல்லி சினிமாவை எங்கேயோ கொண்டு போய்கிட்டு இருக்காங்க மக்களும் வந்து எந்த சினிமாவை ஆதரிக்கிறாங்கன்னு தெரியல ஆனால் அந்த தாக்கம் எனக்குள்ளே இருந்தது ஏன்னு கேட்டிங்கன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜாதி மத வேற்றுமை இன்றி மக்கள் வந்து நல்ல முறையில் இருக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேயத்தோட இருக்கணும் அப்படிங்கிற ஒரே கருத்தில் இருந்தாங்க அதை பதிவு செய்கிறதுக்காகத்தான் இந்த கதையை நான் எழுதினேன் இப்போ இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே எழுதினேன் இது எங்கள் ஊரில் நடந்த பக்கத்து ஊரில் நடந்த சம்பவம் எங்கள் ஊரில் மது சாராயம் குடிக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடோடு இருக்குது இன்னமும் இருக்குது அப்படி இருக்கிற இந்த காலத்துக்கிட்டத மற்றவங்களுக்கு பதிவு பண்ணணும் இன்றைய இளைஞர்கள் தெரிவிக்கணும் அப்படிங்கிற ஒரே தான் இந்த கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கூடிய எங்களை விட இப்போ பத்திரிகையாளர் உங்கள் பக்கம் தான் நாங்கள் விட்டுருக்குறோம் இந்த கதையில் கடைசியில் வந்து உங்கள் பக்கம் தான் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம் மது வந்து தேவையா தேவை இல்லையா அது மட்டும் இல்லை நாம் வந்து மனிதன் ஒழுக்கம் நம்ம வந்து மது குடிக்காமல் இருந்தால் மது தானாக போய்விடும் அதுதான் நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம் இங்க இந்த இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும் உங்களை தான் கடைசியில் க கதையை வந்து உங்கள் தான் நாங்கள் திருப்பி இருக்கிறோம் நன்றி வணக்கம் இந்த படத்துல வந்து அண்ணன் நந்தலால் அவர்கள் தான் எல்லா சாங்கும் எழுதியிருக்காரு இவர் நிறைய படங்களில் நிறைய பாட்டு எழுதினவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதுக்கப்புறம் வந்து கார்த்தி இவர் நடிச்சிருக்காரு இந்த படத்துல நல்லா என் கூட போனங்கிற ஒரு கேரக்டரில் இவர் சார் வந்து கலைராஜன் அவரும் நல்லா நடிச்சிருக்காரு சரவடி சரவடன் வாங்க மாஸ்டர் ரொம்ப நல்லா பண்ணிருப்பாரு அந்த ஃபைட்டு அவங்க எடுக்கிறப்ப எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப இயல்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஓரளவுக்கு நல்லா பண்ணி ரொம்ப நல்லா ரொம்ப அழகாக வந்திருக்கு நான் நம்புறேன் நீங்களும்

ஒத்துக்கிறேன் அடுத்த படத்தில் கம்மி பண்ணிக்கிறேன் வால்யூமே கம்மி பண்ணிக்கிறேன் அந்த படத்தை அழுகழுகு விட்டாங்க இல்லைங்களா எல்லா படத்துலையும் கொஞ்சம் கோவப்பட்டு பார்ப்போம் கொஞ்சம் ஓக கோவப்பட்டேன் இந்த படத்துல இந்த படத்துல நடந்த ஒரு அழகான ஒரு ஒரு நல்ல ஒரு சம்பவத்தை நான் சொல்ல விருப்பப்பட்ட இந்த நேரத்துல இவரு அண்ணனு நானும் சண்டை போட்டப்ப ஒரு ஃபைட் அந்த ஃபைட் எடுத்தப்ப பாத்தீங்கன்னா நான் கீழே பிடிச்சி தள்ளும் போது அண்ணன் முதுகுல ஒரு கல்லு நல்ல பெரிய கல்லு பட்டுடுச்சு நான் எதிர்பார்க்கல அண்ணன் முதுகு ரொம்ப வீங்கி போய் ரொம்ப ஒரு மாதிரி சவுந்து போச்சு போயிட்டாரு நான் மனசுக்குள்ள ஐயோ இன்னைக்கு இந்த படம் ஷூட்டிங் நடக்காது போல இந்த மாதிரி மனசுக்குள்ள ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் காலையில பதினோரு மணிக்கெல்லாம் உட்காந்துட்டாரு என்னடான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஒரு பத்து நிமிஷம் திரும்பி வந்துட்டாரு வந்துட்டு அப்படியே இயல்பா ஷூட்டிங் முடிச்சாரு அன்னைக்கு நைட் ஷூட்டிங் முடிச்சதுக்கு அப்புறம் சொன்னாரு இல்ல வேற ப்ரொடியூசரா இருந்தா நான் போயிருக்கேன் பிரகாஷ் என்ன நீ அந்த படத்தை எப்படி முடிப்பேன் இன்னும் போயிட்டு இருந்தா அந்த படம் முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோஆபரேட்டிவா இருந்தாரு அங்க ஷூட்டிங் இல்லன்னா கூட அங்கேயே நான் இருக்கிறேன் இதை முடிச்சு கொடுத்துட்டு போறேன்னு இருந்தாரு அதுல வந்து உண்மையிலேயே வந்து அண்ணன் வந்து மிக மிக எனக்கு வந்து சப்போர்ட்டா இருந்தாரு

அதில் வந்து முதல் பரிசு கொடுத்தாங்க அந்த நேரத்தில் பாரதி ராஜா அவர்கள் வந்து புதுநெல்லு புதுநாத்து படம் ஷூட்டிங் அங்கே வந்திருந்தார் அந்த கிராமத்து மக்கள்கிட்ட அந்த மேடையில் வந்து எனக்கு முதல் பரிசு கேடையம் கொடுத்தாரு ஆனால் அவர் தான் இந்த போஸ்டர் வெளியிடுவார்னு எனக்கு தெரியாது முப்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் இயல்பாக நடந்தது நம்ம படத்துடைய போஸ்டர் அவர் தான் பாரதி ராஜா ஐயாக தான் வெளியிட்டார் கூத்தக்குடி படத்துடைய போஸ்டர் சரி

அதில் நீங்க கேட்குற லாஜிக்கே அத்து இத்து மட்டை இது வந்து ஒரு எதார்த்தமான மூவி இந்த எதார்த்தமான மூவிக்குள்ள சில மிஸ்டேக் நடக்கலாம் ஏன்னா ஒரு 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 பட்ஜெட்டை நோக்கி ஒரு டேஸை நோக்கி எடுக்கக்கூடிய ஒரு படம் ஓகேங்களா அதனால வந்து சின்ன சின்ன ஜம்ப் ஆமா

இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெரிய திமுத்தி படம்னா ஒரு படம் சொந்த ஓன் ப்ரொடக்ஷனில் எங்கள் அண்ணனுடைய தயாரிப்பு க கலை அழகன் அவருடைய தயாரிப்பு வெள்ளைப்பாண்டியன் அவருடைய ஃபைனான்ஸ்லாம் நான் பண்ணியிருக்கேன் அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா படம் பாருங்கள் தீவிர காலையில் நாலு மடங்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும் அதை சொல்லலை ஏட்டிங்க ஒத்துக்கிட்டேன்னா தீவிரக்காலி ஹிட் அந்த படம்னு சொல்லணும்னா அதையும் ஒத்துக்குங்க படம் பார்த்துட்டு இருக்கலாம் பேசுவாத இப்போ வந்து பாத்தீங்கன்னா டைரக்ஷனுக்கு ரெண்டு படம் வந்துருக்கு முன்னணி ஹீரோக்கள்லாம் பண்ணுறாங்க அதுல வந்து ஒன்லி டாக்டர் ஓகேங்களா நீங்கள் கேட்டால் ஒன்லி டாக்டர் என்னன்னா இப்போ வந்து சமத்துவம் பரவிடுச்சு எதுல யாரும் அந்த ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி செயின் லிங்கில் வந்து ஸ்டாப் பண்றது இல்லை நல்ல குட் பிளேயர் ஐபிஎல் இடத்துல எடுக்கிறது மாதிரி நல்ல காசு சொல்லுவானா நல்ல மேக் பண்ணுறானா அவை தேவன் இப்போ எல்லா ஹீரோக்களும் விரும்புகிறாங்க அப்படி விரும்பி ரெண்டு ஹீரோக்கள் வந்து என்கிட்ட கதை கட்டிருக்காங்க ஸோ சீக்கிரம் பண்ண போகிறேன் அதில் நிறையா பேரை வந்து எப்படி ஜெயலலிதா வந்த விநாயகத்தை நான் அறிமுகப்படுத்தணும் அது மாதிரி என்னுடைய அறிமுகங்கள் சிறையை அறிமுகப்படுத்தணும் அந்த படத்தில் நான் அறிமுகம் ஆனால் அதில் அறிமுகப்படுத்தினா தான் பேர் அது இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த டைரக்ஷன் பண்ணால் தான் நான் அறிமுகப்படுத்த முடியும் ஸோ என்னுடைய அறிமுகம் இருக்கும் இந்த வருஷத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே இது ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நீங்கள் பார்க்கலாம்

மனையை நான் இப்போ இறந்த உடனே அழக ஆரம்மிக்குறேன் கிளமக்சி வரைக்கும் கலந்துக்கிட்டு இருந்தேன் ஒரு ஆம்பளை ஒரு தூரம் அழுவானாலும் நானே வந்துட்டு இப்போ அதில் கிளம்புலாம் யோசிச்சு ஆனால் அந்த இமேஜ் எனக்கு பெருசாக கொடுத்துருச்சு அதுக்கடுத்து வந்து கம்ம தம்பி வெட்டி சுந்தரமன பண்ண வடிவான் படம் பண்ணேன் நிறையா படங்கள் பண்ணேன் அந்த படங்கள் பூரா பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட் பெருசாக இருந்துச்சு இதில் வந்து எனக்கு என்னென்ன பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை பண்ணலாம் ஒரு பில்லிக்கு மேலே எனக்கு எப்போமே அந்த சில இப்படி ஒரு கேரக்டர் விநாயகம் இவங்கெல்லாம் உருவாக்குனது மாதிரி எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தி அப்படி மாதிரி ஒரு கேரக்டர் வந்த உடனே சரி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன் அதனால் இப்போ ஒரு விமர்சனம் வந்திருக்குல்ல இப்போ அழுது என்னென்னு நீங்கள் கேட்க மாட்டீங்க இப்போ ஒரு விமர்சனம் வந்துருக்குல்ல அது இப்போ இப்போ உங்களுக்கு விமர்சனமாக வந்திருக்கு அதே நாளைக்கு பப்ளிக் வந்து இன்னொரு பண்ணுறப்ப இன்னொரு ஹைலைட்டாக வேறு மாதிரி மீட்ரு எங்கே எத்தனை இறக்கணும்னு ஒன்று தெரியும் இல்லையா புரிஞ்சுக்கிறோம் இல்லையா அதுக்காக ஒரு களத்தை அமைச்சு கொடுத்த ரெண்டு பேருக்கும் ரவி பா ரவி சார் டேரக்டர் அவருக்கும்

அதான் என்ன சொல்லுவாருன்னா ஒரே ஸ்கில்லா மினிமம் பட்ஜெட் ஒன்று வந்துருது ஓகேங்களா அந்த மினிமம் பட்ஜெட்டுக்குள்ள என்ன கதை பண்ண முடியும் அதுக்கு யார் மூஞ்சி யார் தோப்புறான்றத போட்டு எடுக்க எடுக்கல ஒரு ஸ்கேல் அதுக்குன்னு உருவாயிருது ஆனா அதுல இருந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா இன்னொரு படம் இந்த படத்தை சரக்கே வேணாம்னு சொல்லி சொல்றோம் இதே இருபத்தி ஒன்பதாம் தேதி அது வேணும்னு சொல்லி ஒரு ஒரு படம் வரலாம் அவங்களும் வேணாம் தான் சொல்லுவாங்க டைட்டில் வச்சிருக்காங்க இல்ல எத்தனை படங்கள் வந்தாலும்

இது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு அதிகமாக தேட்டர் வந்த பிறகு நமக்குலாம் சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா எங்க ரிலீஸ் ஆகி ஒன்றரை வருஷம் கழிச்சு ஊருக்கே படம் வரும் தேர்ட் ரிலீஸ் ஃபோர்த் ரிலீஸ் தான் சி சென்டருக்கு வரும் இப்போ எல்லாமே ஏ சென்டர் மாதிரி ஆகி போச்சு ஒன் டே வந்து எல்லாம் வாட்சபிள் ஏபி இல்லையா எல்லாம் வாட்சப்பில் அதுக்கு பிறகு ஒரு வாரத்தில் தூக்கிறாங்க பத்து நாளில் தூக்கிறாங்க படம் தூக்கிறாங்க செகண்ட் பார்க்கணும்னா அது டிவியில் ஏதாவது சேட்டலைட் தான் பார்க்க முடியும்

அப்படிலாம் சொல்லுங்க சில படங்கள் நீங்க கேக்குற கேள்வி நியாயமானது இப்ப நடைமுறை அப்படிதான் இருக்குது சின்ன படத்தை திரைப்படங்களை வந்து அப்படியே இருந்தாலும் பூராமேட்டு பெரிய அங்கே அவங்களுடைய பங்களிப்பு தான் இருக்கு சப்போஸ் அப்படியே கொடுத்தாலுமே நாலு சின்ன படங்களுக்கு ஒவ்வொரு ஷோக்கு வருது இப்ப தேட்டர்காரங்களும் யோசிக்கணும் இப்ப நாலு சின்ன தயாரிப்பாளருக்கு நாலு ஷோ கொடுக்கும்போது எந்த ஷோ எதுவும் தெரியல மக்களுக்கு அது போய் ரீச் ஆகும் இல்லை அவங்க விளம்பரப்படுத்துறதும் கிடையாது அது மட்டும் இல்ல இப்ப ரெண்டு ஷோ ரெண்டு ஷோ கொடுத்தா போல ரெண்டு தயாரிப்பாளர் பிளச்சுக்கிடுவான் ஆனா இப்ப நாலு பேருமே சாகடிக்கிறாங்க நாலு பேருமே சாகரடிக்கிறாங்க அப்புறம் இன்னொன்னு தேட்டர்காரங்க என்ன சொல்றாங்க சின்ன படம் எடுத்திருக்கீங்க ஆள் வராது ஆள் வராதுங்க ஆனால் இதே இப்போ இப்போ இருக்கிற நீங்க நீங்க அழகா கேட்டீங்க ப்ரீ ரிலீஸ் இந்த படங்கள் போறாம டிவியில வந்து சலிக்க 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 போட்டப்படாது ஆனால் அது ஒரு பெரிய கம்பெனி எடுத்ததுனால தேர்ந்து அதை போடுறாங்க அப்போ இது என்ன கலாச்சாரம் எனக்கு தெரியல அப்போ இப்படி இருந்தால் சாதாரண இப்போ நாங்கள்லாம் வந்து படங்கள் எடுக்கிறது வந்து மக்களுக்கு ஏதாவது கருத்துக்களை சொன்னால் நல்லது அப்படிங்கிற ஆதங்கத்துல தான் இப்போ நீங்க இதை பார்த்துருப்பீங்க இது இருக்கிற கதாபாத்திரங்களை போறாம சரியான கதாபாத்திரங்கள் இதுக்கு வந்து சினிமாட்டிக்காக நம்ம எடுக்க இருந்தால் இதை எங்கேயோ கொண்டு போய் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிருக்கலாம் ஆனா இந்த கண்டன மக்கள் விரும்புறாங்க விரும்புலையா பெரிய படம் பெரிய படம் அதிகசில்லாம் நம்ம இதுக்கு தக்கன போட்டிருந்தோம் பெரிய படம் இதெல்லாம் வந்து இப்ப நீங்களே சொல்லலாம் ஆஹ் சொன்னா நீங்க சொன்ன உடனே குடிக்காம போயிருவாங்களாம் அப்படிங்கிற ஆதகத்திலாம் பேசுறதுன்னா பல இதை நான் பார்த்திருக்கிறேன் ஆனா நம்ம இது அப்படி இல்ல நம்ம நோக்கம் அது இல்ல அப்படி கட்டுப்பாடான கிராமங்களும் இருக்கு இருந்துச்சு அப்படிங்கிற இன்றைய காலகட்டத்துக்கு பதிவு செய்யணுமா இல்லையா அதுதான் இந்த படம் அதுக்கேதா இந்த படம் நம்மளுடைய கருத்து நம்ம பதிவு பண்றோம் பதிவு பண்ணி வெச்சிரறோம்டா கான்ட்ரோவர்சியேதா கூடுங்கற